நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஏமப்பேர் விளாந்தாங்கல் ஏரியில் அமைந்துள்ள சுயம்பு அன்னை ஸ்ரீ சின்னம்மாள் சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆனி மாதம் 4ஆம் நாள் முகூர்த்த கால் நட்டு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை கணபதி ஹோமம் செய்து கோபூஜை, மகாலட்சுமி பூஜை, சுதர்சன ஹோமம் நடத்தப்பட்டு இன்று காலை இரண்டாம் கால பூஜையில் விக்னேஸ்வர பூஜை, சூரிய பூஜை, மூலமந்திர ஹோமம், நாடி சந்தானம் நடத்தி கலசங்கள் புறப்பாடு, மூலவர் விமானங்கள், கொடிமரம், பரிவார தேவதைகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இவ்விழாவை ஏமப்பேர் கங்காணி வகையரா, கனியாமூர் குள்ளமாய் வீட்டு வகையரா, ரோடு மாமாந்தூர் வேங்கான் வீட்டு வகையரா ஆகியோர் முன்னின்று நடத்தினார்கள். 24 News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் KS Periyasamy.